Namakku Naame Vaazhdhal YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னாங்க, வேப்ப இலைகளை வந்து ஒடிக்க வந்திருக்கோம். எதுக்கு அப்படின்னா, நம்ம கடைகளில் வந்து வேப்ப இலை பொடி, பருப்பொடி, இந்த வேப்ப இலை டீ, இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து வெளியே கடைகள்லேருந்து வாங்கிட்டு இருக்கோம். சூப்பர் மார்க்கெட்டு இல்லைன்னா நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு இருக்கோம். இனிமேல் அப்படி வாங்காமல் நம்மளே வீடுகளில் இயற்கையான முறையில் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்றத பற்றி தாங்க இந்த காணொலி இருக்குது. இந்த காணொலியை நீங்கள் ஆரம்பத்திலேருந்து கடைசி வரையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் உங்கள் வீடுகளே வந்து வேப்பிலை பொடி, அப்புறம் வேப்பிலை பற்பொடி, வேப்ப இலைகளை வச்சு எப்படி டீ போடுறது அப்படின்றத அதெல்லாம் நீங்களே வந்து மிக எளிமையாக கற்றுக்கலாம். வாங்க வீடியோவை முழுமையாக பார்க்கலாம்.
வேப்ப இலை பொடி செய்வதற்கு நமக்கு வேப்ப இலை முதல்ல தேவைப்படுங்க. அதனால் நீங்கள் உங்கள் வீட்டு அக்கம் பக்கத்துகளில் வேப்ப மரங்கள் இருக்கும், அல்லது ஊருக்கு கொஞ்சம் வெளியே போனீங்க அப்படின்னா காடு கரைகளில் வந்து தன்னால் முளைச்சிருக்கும். அந்த வேப்ப இலைகளை வந்து நீங்கள் ஒடிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு தேவையான அளவு வந்து ஒடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எங்களுக்கு தேவையான அளவு வேப்ப இலையை ஒடிச்சு எடுத்துக்கிட்டேங்க. அதை அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு சாக்கை விரித்து அதில் வச்சுட்டேங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த வேப்ப கொப்பு கொப்பாக கொப்பு கொப்பாக, அதாவது மொத்தமாக வந்து ஒடிச்சிட்டு வந்திருப்போம். அதை பூரா இலைகளாக தனித்தனி இலைகளாக வந்து பிரித்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிருவோங்க. இப்போ எங்களுக்கு இவ்வளவு வேப்ப இலைகள் கிடச்சிருக்குங்க. இந்த வேப்ப இலைகளை அப்படியே தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கிருவோங்க. ஏன் அப்படின்னா இதில் பறவைகள்லாம் எச்சமிட்டிருக்கும், அப்புறம் தூசி இந்த மாதிரி நிறையா இருக்கும். அதனால தாங்க இதை நல்லா கழுவி இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ கழுவுன எல்லா வேப்ப இலைகளையுமே வந்து ஒரு பெட்ஷீட், அதாவது அந்த பெட்ஷீட்டை நல்லா வாஷ் பண்ணியிருக்கணுங்க, துவைச்சிருக்கணும். அந்த பெட்ஷீட்டில் இந்த வேப்ப இலைகளை பூராத்தையுமே காய வைப்பாங்க. இந்த வேப்ப இலைகள்லாம் நல்லா காயிற மாதிரி பெட்ஷீட்டு ஃபுல்லாக பரசி விட்டுருங்க. எல்லா பக்கமும் வந்து நல்லா பரசி விட்டுருங்க. அதுக்கப்புறங்க இது காற்று அடித்தா இந்த இலைகள்லாம் பறந்துடும். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்னொரு பெட்ஷீட்டு அதையும் நல்லா துவைச்சிருக்கணும், வாஷ் பண்ணியிருக்கணும். அந்த இதை வந்து மேலே வச்சு சைடில் 4 கல்லை தூக்கி வச்சுருங்க. ஏன் அப்படின்னா இந்த இலைகள், வேப்ப இலைகள் வந்து காற்றுக்கு பறந்துடக்கூடாது அப்படின்றதுனால. இப்போ நமக்கு நல்லா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நல்லா வேப்ப இலைகள் வந்து காஞ்சிருச்சுங்க. இப்போ மணி 7:30 ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, காய வச்சுருந்த வேப்ப இலைகளை பூராமே திருப்பி பாத்திரத்தில் எடுத்து வச்சிடணும். ஏன் அப்படின்னா நைட்டு வந்து பனி விழுகிறனால திரும்ப இது வந்து நனைஞ்சிரும். இப்போ நம்ம நேற்று நைட்டு எடுத்து வச்சதை இப்போ திருப்பி காலையில் அதே மாதிரி பெட்ஷீட்டை விரித்து அந்த வேப்ப இலைகள்லாம் சூரியன் வந்த பின்னாடி திருப்பி நம்ம காய வைக்கிறோங்க. இதே மாதிரி கண்டினியூவாக ஒரு 4-5 நாள் இதே மாதிரி தாங்க பண்ணணும் காயந்தண்டியும்.
இப்போ பார்த்தீங்கன்னாங்க, நம்ம வெளியில் வந்து 3 நாள் கண்டினியூவாக வந்து பகலில் காய வச்சோம், நைட்டில் எடுத்து எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு உள்ளே ரூமுக்குள்ளேயே வந்து காய வச்சுருக்கோம். இது நல்லா காஞ்சிருச்சுங்க. பாருங்களேன், தூள் தூளாக தூள் தூளாக நொறுங்கு பார்த்தீங்களா? இதுதாங்க வேப்ப இலைகளை பவுடர் பண்ணுறதுக்கு கரெக்டான பதம். அதாவது இப்படி மட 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 மடன்னு ஒரு சவுண்ட் வர மாதிரி இந்த முறுக்கு உடையும்ல, அது மாதிரி நல்லா உடையிறதாங்க நல்ல பதம். இப்போ வாங்க இந்த எப்படி பவுட்ரு பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம்.
இப்போ நம்ம காய வச்ச வேப்பிலைகளை பூராமே ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கோங்க. அதில் இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் வந்து நிரப்பி வச்சுக்கிருவோம். ஏன் அப்படின்னா நம்ம வேப்ப இலைகளை மிக்சியை பயன்படுத்தி தான் பவுட்ராக மாற்ற போகிறோம். அதனால தாங்க. இப்போ நல்லாவே அரைச்சி கொடுத்துருச்சுங்க மிக்சி. நமக்கு நல்ல பவுட்ராக நைஸாக தாங்க இருக்குது. இதை வந்து நீங்கள் மேலும் வந்து இன்னும் நைஸாக மாற்றணும் அப்படின்னா நம்ம வீட்டில் மாவு சலிக்கிற சல்லடைன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து நல்லா இந்த பவுடர்கள்லாம் போட்டு நல்லா சலிச்சு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே நல்லா நைஸான பவுட்ராக உங்களுக்கு கிடைக்குங்க. இதுக்கு மேலே தேங்கி இருக்கிற கப்பி, அதாவது அந்த பெரிய பெரிய கசடுன்னு சொல்லுவாங்க, அதை அப்புறம் நீங்கள் தனியாக ஒரு பேப்பரில் இல்லைனா தட்டில் எடுத்து வச்சு நீங்கள் லாஸ்ட்டில் மீண்டும் ஒரு முறை கூட அரைச்சி அதிலேருந்து பொடி எடுக்கலாம். இல்லை அப்படின்னா கீழே போட்டுடலாங்க. இப்போ திரும்ப நம்மகிட்ட மிஞ்சி இருக்கிற வேப்ப இலைகளை மிக்சி ஜாரில் எடுத்து பவுட்ராக மாற்றிக்கலாங்க. நம்மகிட்ட இருக்கிறது எல்லா தீரந்தண்டியும் இதே மாதிரி முறையில் திரும்ப திரும்ப நம்ம மிக்சியில் அரைச்சி அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கிற வேப்ப இலைகளை எல்லாமே வந்து அரைச்சி முடிச்சாச்சுங்க. நம்ம சின்ன மிக்சி ஜாரு, பெரிய மிக்சி ஜாரு பயன்படுத்தி அரைச்சிட்டோங்க. நமக்கு மிக தூய்மையான வேப்ப இலை பொடி இறுதியில் நமக்கு கிடச்சிருச்சுங்க. இந்த பொடியிலேருந்து நமக்கு இவ்வளவு கப்பி கிடச்சிருங்க. கப்பி அப்படின்னா அந்த பெருவெட்டு பொடிங்க, கழிவுன்னு சொல்லலாங்க. இதை வந்து நம்ம மாடித்தோட்டத்தில் பயன்படுத்திக்கலாங்க.
இறுதியாக நம்ம வீட்டில் வேப்ப இலை பொடி தயார் பண்ணியாச்சுங்க. இப்போ இது வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். எவ்வளோ தம்பி இருக்கு?
986 இருக்குண்ணே.
986 இருக்குங்க. அதாவது இந்த தட்டு இதெல்லாம் கழிச்சா கூட 3/4 கிலோ, அதாவது 750 கிராம் நமக்கு கிடச்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கடைகளில் போய் நீங்கள் வாங்கும்போது 50 கிராம் 30 ரூபா, 100 கிராம் 50 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் தான் கிடைக்கும். ஆனால் இப்போ நமக்கு 3/4 கிலோ கிடச்சிருக்குங்க. அதாவது 750 கிராமும் கிடச்சிருக்கு. இதில் நம்ம எவ்வளோ முதலீடு போட்டோம் அப்படின்னா உழைப்பை தவிர ஒரு ரூபா கூட நம்ம முதலீடு போடவே இல்லைங்க. அதாவது எவ்வளோ எளிமையாக இருக்குன்னு பாருங்களேன். அதே மாதிரி சமயத்தில் வேப்ப இலையை வந்து பயன்பாட்டிலிருந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க நம்ம சமுதாயத்தில். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று நமக்கு பக்கத்திலே இருக்குது, ரெண்டு நமக்கு மிக எளிமையாக கிடைக்குது. இதனால தாங்க இதோட பயன்பாடு குறைஞ்சிக்கிட்டே வருது. காஷ்மீரில் விளையிற குங்குமப்பூ, ஆப்பிள், வெளிநாட்டில் விளையிற பேரிச்சம்பழம், இந்த மாதிரி மல்லிகைப்பூ, இந்த மாதிரி இருக்கிற ஒரு மதிப்பு கூட வேப்பிலைக்கு இல்லைங்க. வேப்ப இலையில எண்ணற்ற குணங்கள் இருக்குது. நோய்களை தீர்க்க, வரக்கூடிய நோயை தடுக்கவும் வந்த நோயை போக்கவும் நிறையா இந்த வேப்பிலை வந்து உதவுதுங்க. அதே மாதிரி சமயங்களில் இந்த வேப்பிலைகளை வச்சு நம்ம குளியல் பொடி தயாரிக்கலாம். அதே சமயங்களில் பல் விளக்குறதுக்கு பற்பொடி தயாரிக்கலாம். இதில் டீ போட்டு சாப்பிட்லாங்க. அதாவது தேநீர் இதில் வேப்ப இலை பொடியில் போட்டு சாப்பிட்லாங்க. இதெல்லாம் எப்படி பண்ணுவது அப்படின்றத பின்னாடி வர்ற வீடியோகளில் எடுத்துக்காட்டோட, அதாவது எப்படி பண்ணணும் அப்படின்றதோட நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோவில் வேப்ப இலை பொடியோட நம்ம நிறுத்திக் கொள்வோம். இப்போங்க இந்த பொடி வேணும் அப்படின்னா உங்களுக்கு கீழே தெரிகிற நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க. விலை இன்னும் நிர்ணயம் பண்ணலை. நிர்ணயம் பண்ண பின்னாடி நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.